வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 2025க்கான அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன். ஏன் 2025க்கான அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் இப்போவே கொடுக்குறேன்னா ஒரு காரணம் இருக்குது. 2025இல் முக்கியமான ராஜ கிரகங்கள் வந்து அடுத்த வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகுது. எடுத்துக்காட்டுக்கு என்னென்னா, சனி வந்து மார்ச் மாதத்தில் பயிற்சி ஆகுது, ராகு கேது வந்து ஏப்ரல் மாதத்தில் பயிற்சி ஆகுது, குரு பகவான் வந்து மே மாதத்தில் பயிற்சி ஆகுறாங்க. அப்போ 3 ராஜ கிரகங்கள் வந்து 2025இல் பயிற்சி ஆகுதா? அதனால் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். சில பேர்த்துக்கு நல்லதாக இருக்கும், சில பேர்த்துக்கு கெட்டதாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போது 2025இல் சில பேர்த்துக்கு கெட்டதாக இருக்கும், சில பேர்த்துக்கு நல்லதாக இருக்கும். அப்போ வந்து சில பேர்த்துக்கு கெட்டதாக இருக்கும்னா இப்போவே நம்ம வந்து இப்போ இருக்கிற டைமை யூஸ் பண்ணி நம்ம என்ன பிளான் பண்ணுறோமோ இப்போவே நம்ம பண்ணி வச்சுக்கிட்டால் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா அப்போ 2025இல் நம்மளுக்கு டைம் சரியில்லை அப்படின்னா தடை தாமதம் ஏற்படும் இல்லை. அதனால் இப்போவே பிளான் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு சக்ஸஸ் கிடைக்கும்ல கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எப்படி வந்து பலன் இருக்குன்னு பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசிக்கு 2025இல் எப்படி இருக்கும் அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன், 2025க்கான அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் எப்படின்னு பார்க்கலாம். சரியா? அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 3 முக்கிய பயிற்சி ஏற்படுது. சனி வந்து மார்ச் மாதத்தில், ராகு கேது ஏப்ரல் மாதத்தில், குரு பகவான் வந்து மே மாதத்தில் பயிற்சி ஆகுறாங்க. சரி, இதனால் என்ன வரும் அப்படின்னா மேச ராசிக்கு 2025இல் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. சரியா? சில பேர்த்துக்கு முதல் சுத்தாக இருக்கும், சில பேர்த்துக்கு இரண்டாம் சுத்தாக இருக்கும். அதனால் வந்து உங்களோட சுய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அதை பொறுத்து பலன்கள் வேறுபடும். சரியா? ஆனால் இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, மேச ராசிக்கு கொஞ்சம் வேகம் எடுங்க. எப்போ? இப்போவே. இப்போ 2024இல் ஒரு 7 மாதம் இருக்குல்ல, இதில் ஒரு 7 மாதம், அதில் ஒரு 2025இல் ஜனவரி பிப்ரவரி, அப்போது ஒரு 8 to 9 மாதம் இருக்குது கரெக்டாக கையில். ஸோ வேகம் எடுங்க அப்படிங்கிறேன். எதுலினா படிப்பில், வேலையில், தொழிலில், ஃபாரின் போகிறதுல, மேரேஜில், இந்த மாதிரி விஷயத்தில் இப்போவே முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் ஏன் வேகம் எடுக்க சொல்கிறேன்னா, 9 மாதம் கழித்து, தோராயமாக 9 மாதம் கழித்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது மார்ச் 2025இல். சரி, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து ராகு கேது வந்து ஏப்ரலில் பயிற்சி ஆகுறாங்க. அதை ஃபாலோ பண்ணி குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு. ஏழரை சனி 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். ஓகேவா? விரய சனி ஆயிரும். ஓகேவா? அடுத்து ராகு கேது வந்து ராகு 11ஆம் இடத்துலையும் கேது 5ஆம் இடத்துல பயிற்சி ஆகுறாரு. குரு வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா, குரு வந்து கொஞ்சம் பலம் இல்லாமல் இருப்பார். ஏன்னா 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. ராகு கேதுல ஒன்று வந்து ப்ளஸ் ஒன்று மைனஸில் இருக்குது. ஏழரை சனியில் சனி பகவான் வந்து ஏழரை சனியே ஸ்டார்ட் ஆயிடுறாரு. சரியா? அதனால் நான் உங்களை பயப்படுத்தலை. இப்போவே வந்து அதுக்கான முயற்சிகளை இப்போவே எடுத்து வேகமாக ஏதோ ஒன்று பிளான் பண்ணிங்கன்னா இப்போ ரொம்ப டைம் நல்லா இருக்குது. அதனால் வந்து ஒரு முயற்சி இப்போவே தொடங்கி நீங்கள் வந்து ஒரு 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 பொசிஷனில் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஓகேவா? சரி, அப்போது நீங்கள் வந்து இப்போவே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த 2024இல் பலன்கள் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அப்போது ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறதுனா இப்போவே எடுக்கலான்னு சொல்கிறேன், ஓகேவா? ஒரு வேகம் எடுக்கலாம், ஓகேவா? ஒரு படிப்பு விஷயத்தில், ஒரு தொழில் வேலை, ஒரு முயற்சி எடுக்கிற விஷயத்தில் இப்போவே வந்து ஒரு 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 முதல் கால் எடுத்து வச்சா நல்லதுன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டிங்கன்னா தான், ஏன்னா டைம் கொஞ்சம் அப்போ சரியில்லை, இப்போ வந்து சூப்பராக இருக்குங்கப்போ இப்போவே நம்ம முயற்சி எடுக்கலாம்ல, தப்பு இல்லை. ஏன்னா 2024 சாதகமாக இருக்குது இப்போது. அதனால் வந்து நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணி ஜெயிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா? சாதகமான காலகட்டத்தில் வந்து நம்ம சாதகமான விஷயத்தை செஞ்சால் நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். அதுதான் நம்மளுக்கு புத்திசாலித்தனம்னே சொல்லலாம், சரியா? எப்படின்னா புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுனா யோசிக்கவே யோசிக்காதீங்க, பண்ணிடுங்க, ஸ்டார்ட் பண்ணிடுங்க. 2025 பண்ணிங்கன்னா மார்ச் மாதத்தில் உங்களுக்கு அது நிறைய கஷ்டத்தை கொடுக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதனால் இப்போவே முயற்சி எடுக்கிறது தப்பே இல்லைன்னு சொல்லலாம், ஓகேவா? அதே மாதிரி புது வீடு கட்டுறது, அடுத்து புது வீடு கட்டலான்னு அதாவது புது வீடு கட்டலான்னு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் இல்லை, இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா 12ல் வந்து சனி வந்துருச்சுன்னா வீண் விரையம் ஏற்படும், தேவையில்லாத செலவு ஏற்படும். அதனால் வந்து நான் என்னென்னா இப்போவே ஆரம்பிச்சிருங்க, இப்போவே ஆரம்பித்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறேன், ஓகேவா? காசு இருக்கோ இல்லையோ நீங்கள் அதுக்கான ஏற்பாடு எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கான முயற்சி எடுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ 2024 ரொம்ப சாதகமாக இருக்கிறப்போ நீங்கள் ஏன் டைம் நல்ல டைம் விட்டுட்டு ஏன் பேட் டைமில் போய் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு புரியுதுல்ல? ஸோ நேரத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, அதுதான் புத்திசாலித்தனம்னு சொல்ல வரேன், சரியா? அடுத்த வருஷத்தை விடவே இந்த வருஷம் சூப்பராக இருக்குது, சரியா? அதனால தான் நான் ஏன்னா முயற்சி எடுக்கிறது எல்லாத்தையுமே வேகம் எடுக்க சொல்கிறேன். இப்போவே படிக்கிறதுனால ஏதோ ஒரு பிளான் பண்ணி படித்து இப்போவே நல்ல கம்பெனியில் செலக்ட் ஆகிறது, இப்போவே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இப்போவே ஃபாரின் ட்ராவல் போகிறதுன்னு இப்போவே அதுக்கான முயற்சி எடுக்கிறது, அப்புறம் பார்த்துக்கலாம் 2025 பார்த்துக்கலாம்லாம் விடாதீங்க. இப்போ பலன்கள் சூப்பராக இருக்கிறப்போ அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி, ஓகேவா? அப்போ பலன்கள் நல்லா இல்லாதப்போ கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் இருக்கிறப்போ வந்து நீங்கள் வந்து போய் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மாடரேட்டான ரிசல்ட் தான் கொடுக்கும், ஓகேவா? அது தடை தாமதம் ஏற்படும். அதனால தான் நான் இப்போவே எடுக்க சொல்கிறேன். இந்த 9 மாதத்துக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல வரேன், ஓகேவா? இப்போது நான் ஏன் அட்வான்ஸ் ப்ரிடிக்ஷன் சொல்கிறேன்னா, நம்மளுக்கு இப்போ டைம் சூப்பராக இருக்குது, ஓகேவா? 2024 இதை விட இப்போ நீங்கள் எங்கே எனக்கு இப்போ டைமே சரியில்லைன்னா இதுக்கு மேலே டைம் சரியில்லாமல் தான் இருக்குது 2025 மார்ச் மாதத்துலேருந்து, சரியா? அதனால் பிப்ரவரி 2024, அதாவது பிப்ரவரி 2025 வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன்னா ஃபுல்லாக எஃபோர்ட் போடுங்க அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது இதில் ஒரு 6-7 மாதம், அந்த பிப்ரவரி 2025 முதல் 2 மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் தானே நம்மளுக்கு பிரச்சனை வருது. அதுக்கு முன்னாடி எதாக இருந்தாலும் நம்ம பண்ணிடுறது நல்லதுன்னு சொல்ல வரேன், உங்களுக்கு புரியுதுல்ல? ஸோ 2024 ஃபுல்லாகவே சாதகமாக இருக்கும், ஓகேவா? அதனால் வந்து 2025 பிப்ரவரி மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை. சனி பகவான் வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆகுறாரு. சரி, கல்யாண விஷயம் எடுத்துக்கலாம். கல்யாண விஷயம்னு எடுத்துக்கிட்டால் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது, ஓகேவா? ஏழரை சனி ஸ்டார்ட் ஆச்சுன்னா தடை தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போவே வரேன்னு பாருங்கள், இப்போவே வரேன்னு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொருத்தம் இருக்கும், அதனால் லேட்டாக பண்ணிக்கலாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா தான் அப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனையாகும் 2025 மார்ச்சில். சரியா? பிப்ரவரிக்குள்ளே 2025 பிப்ரவரிக்குள்ளே நீங்கள் வந்து கல்யாணத்தை முடிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ தான் வந்து நல்லதுன்னு சொல்கிறேன். ஓகேவா? நான் ஒன்று சொன்னேன்னா அது காரணம் இருக்கும். ஓகேவா? ஏன்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நிறைய தடை தாமதம் கொண்டு வரும், கரெக்டான பேர் கிடைக்காம போயிடும், கரெக்டான வரன் கிடைக்காம நீங்கள் தேடிக்கிட்டே இருப்பீங்க, ஒரு மாதிரி ஆயிரும். ஓகேவா? இப்போவே உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும், இப்போ இனிமேல் வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் விட்டுட்டு நம்ம அப்புறம் பண்ணிக்கலான்னு விட்டிங்கன்னா அந்த அந்த நல்ல வரன் வந்து போயிடும். உங்களுக்கு புரியுதுல்ல? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கரெக்டாக பிளான் பண்ணுங்கள், கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? இப்போவே எல்லாம் பார்த்து மேரேஜ் டேட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கோங்க. இப்போ டைம் ரொம்ப சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஓகேவா? அதாவது பிப்ரவரி 2025 வரைக்கும் உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் சனி வந்து 12ஆம் இடத்துக்கு பயிற்சியார ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கடுத்து வந்து குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. அந்த அளவுக்கு குரு பலம் இல்லை. அடுத்து ராகு 11ல் ஓகே, கேது 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இப்போ சாதகமாக இருக்குது. ஏன்னா குரு 2ல் இருக்கிறாரு, குரு பலம் இருக்குது. அடுத்து சனி பகவான் 11ல் இருக்கிறாரு, சூப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால் வந்து ராகு 12ல் இருக்கிறா, அப்படி கேது 6ல் இருக்கிற அப்படி. இந்த டைமோட நீங்களே யோசிச்சு பாருங்கள், இந்த டைமோட நம்மளுக்கு ஏதோ ஒரு டைம் கிடைக்குமா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அதனால தான் அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் கொடுக்க வந்துட்டேன். அதாவது 2025 என்ன நடக்கும், அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணி நம்மளுக்கு வந்து சாதகமாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். ஓகேவா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போவே ஒரு பிளானை, ஒரு முயற்சியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, இப்போவே அதுக்கான முயற்சி எடுத்து ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அந்த எந்த விஷயமா இருந்தாலும் இருக்கட்டும், தள்ளி போடாமல் இப்போ முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம். ஓகேவா? லேட்டாக தள்ளி போட தள்ளி போட உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படும், அதில் வந்து நிறையா தோல்வி ஏற்படும். அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போவே ஆரம்பிச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஆரம்பித்தா கண்டிப்பாக வெற்றினே சொல்லலாம். ஓகேவா? அதனால தான் 2025 முக்கியமாக 3 கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுதுல்ல. ஸோ அதனால தான் நான் இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக டைமை யூஸ் பண்ணி இந்த டைமுக்குள்ளே என்னென்ன நல்ல பலன்கள் செய்ய முடியுமோ, நல்ல விஷயத்தை செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க. நல்ல விஷயத்தெல்லாம் செஞ்சு உங்களோட முயற்சி எல்லாத்தையும் வேகம் எடுங்க. ஒரு ஃபாரின் போகிறது, படிக்கிறது, மேரேஜ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து வேறு தொழில் செய்கிறது, இதெல்லாமே வந்து இப்போவே பண்ணுங்கன்னு சொல்கிறேன். தள்ளி போடாதீங்க. தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு தடை தாமதம் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் யோசித்து அதுக்கான பலனை அடைஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? நல்லதே நடக்கட்டும். நன்றி. அதே மாதிரி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேண்டி தான் நான் இவ்வளோ எஃபோர்ட் போடுறேன். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.